அன்பான மக்களே, நம்மளோட ayyanarthunai இன்றைக்கி எபிசோடில் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல விஷயந்தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதான். சேரன் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. நான் வந்து கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சம்மதிச்சிருக்காரு. அது நிலா வந்து சொல்லியிருக்காங்க, அவளே வந்து வர்றேன்னு சொல்லியிருக்கா, நம்ம வீட்டுக்கு ஆளுங்களுக்கு தெரியாமல் நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து சேரன் சொல்வார், இதெல்லாம் எப்படிப்பா சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி. இல்லைண்ணா நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனையாகவே இருக்குது, இது கல்யாணம் மூலியமாக ஒரு தீர்வு கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிலா சொல்கிறாங்க. இதுக்கு பாண்டியனும் சோழனும் ஒத்துக்க மாட்றாங்க. இது சரியாக வராதுங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யோசிக்கிற மாதிரி அவங்க யோசிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதையெல்லாம் மீறி வந்து நிலா வந்து கல்யாண ஏற்பாடு பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ வந்து நடேசன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒத்துக்க மாட்டுறாரு. அவர் வந்து பெரிய ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறாரு. செட் ஆகாது, அந்த குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதெல்லாம் அவர் வந்து கல்யாணத்துக்கு கோவிலுக்கு வரல. ஆனால் நிலா சோழன், பல்லவன் இவங்கெல்லாம் வராங்க. சேரன் வந்து ரெடியாகி வராரு. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலா வந்து இது கார்த்திகா வீட்டில் வந்து கார்த்திகா வந்து ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிவிட்டு, ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தான் பேக் பண்ணிவிட்டு கிளம்பி வராங்க. எங்கடி போகிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. நான் வந்து இந்த மாதிரி சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் கோவிலில் போய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து பயங்கரமாக அடித்து உள்ளே உட்கார வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலா எல்லாருமே வந்து கோவிலில் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ சோழன் வந்து கேட்பார், என்னாச்சுங்க கார்த்திகா வர்றா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, காணோம், அவள் வரமாட்டாங்க, எனக்கு தெரியுங்க, அவளை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவள் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது இல்லை என்கிட்ட சொன்னா கண்டிப்பாக நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி தான் சொன்னான், அவள் வருவா, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க, கண்டிப்பாக வந்து வருவா அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பிக்கையோடு இருக்காங்க. நிலா அதாவது இப்போ கார்த்திகா வீட்டில் வந்து பெரிய பிரச்சனையை வந்து உண்டு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஆனால் பாண்டியனுக்கும் சோழனுக்கும் பயங்கரமான கன்ஃபியூஷன் இருக்குது. சேரன் வந்து சரி ஏதோ நீங்கள் சொல்கிறீங்க நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து உட்காந்துருக்காரு. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ayyanarthunai செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் எல்லா கேரக்டருமே வந்து சூப்பராக பக்காவாக ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் நடேசனோட ரியாக்ஷன், நடேசனோட பேச்சு எல்லாமே வந்து அருமையாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. பாண்டியனோட நடிப்பு சூப்பராக இருக்குங்க. அவர் கொடுத்த கேரக்டர் அவ்வளோ அழகாக வந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோழனுக்கும் நிலாவுக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் அது செம்மையாக போயிட்டுருக்கு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான். ஓகே மக்களே, உங்களோட கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நம்மளோட சேனலை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு.